கேட்டிருந்தாங்க. அதாவது வந்து நம்ம இப்போ என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, நம்ம சேனல் வந்து யாருக்கும் வந்து ப்ரொமோட் பண்ற சேனல் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கிடையாது. அதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். முக்கிய காரணம் இந்த சேனல் ஆரம்பிச்சதுக்கு நம்ம நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்மளை தேடி சர்வீஸ்க்காண்டி வராங்க. சர்வீஸ்க்கு வரும்போது வந்து மேக்சிமம் இங்க புதுசா வரவங்க எப்படின்னா யூஸ்டுல கார் வாங்கிட்டு தான் நிறைய பேர் வராங்க. அதுக்கு அடுத்து நடக்கிற விஷயங்களை தான் வந்து எங்களை இந்த சேனல்ல வந்து உண்டாக்குறதுக்கு வந்து ஒரு தூண்டுச்சு. முக்கியமா பாத்தீங்கன்னா இதுல கார்ல வர பிரச்சனைகளை வந்து பேசிக்கா வந்து நம்ம சொல்றோம். அவங்களுக்கு புதுசா வாங்கிட்டு வந்து அதுல ஏகப்பட்ட சிக்கல்கள் வரும்போது அவங்க வந்து இதை பத்தி தெளிவா அவங்க சொல்றதுக்கு ஆளு கிடையாது. அதனாலதான் நம்ம இந்த மாதிரி வந்து அவுட்லுக்கை பார்த்து எடுத்துட்டு வரோம். அந்த ஃபீலிங்ல வந்து அவங்க வந்து நம்மகிட்ட நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து நம்ம சேனல் வந்து உருவானதுக்கு முக்கிய காரணம். அதாவது ஒரு அவேர்னஸ் வந்து எல்லாத்துக்கும் வந்து போய் சேரணும் அப்படின்றதான் நம்மளோட முக்கிய நோக்கம். அதை தவிர்த்து வேற எந்த வகையான நோக்கமும் கிடையாது. நம்மளும் ஏகப்பட்ட, நானும் இதுக்கு முன்னாடி வந்து யூடியூப்ல வந்து நிறைய வீடியோஸ் வந்து நிறைய பார்த்திருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனா மேக்சிமம் நிறைய பேர் என்ன மாதிரி கான்செப்ட்ல வீடியோ பண்றாங்க அப்படின்னா, புதுசா ஒரு லான்ச் ஆகிற காரை பத்தி தான் அவங்க ரிவ்யூ பண்றாங்க. அதாவது வந்து அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முழுமையான ஒரு ரிவ்யூ வந்து கிடையாது. கார் வந்து ஒரு எப்படி ரிவ்யூ பண்ண அப்படின்னா, ஒரு மார்க்கெட்ல இருந்து வெளியே வந்து நம்ம மக்களோட மக்களா வந்து பழகி அதுக்கடுத்து ஓட்டி பார்க்கணும். ஓட்டி பார்த்தாதான் நம்மளுக்கு அதுல வர குறைகள் நிறைகள் வந்து தெரியும். புது கார் வந்து எப்பயுமே மெட்டீரியல் எல்லாமே புதுசா இருக்கும். அப்போ பார்க்கும்போது வந்து எல்லாமே வந்து ஒரு நல்ல குவாலிட்டியில தான் இருக்கும். அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பழக பழக அந்த வந்து லைஃபையும், அதாவது 15 வருஷம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த 15 வருஷத்துக்கு அந்த கார் வந்து ஒர்த்தா இருக்குமா அப்படின்றத வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் நம்ம அதை ஓட்டி பார்த்து டிரைவ் பண்ணாதான் வந்து நம்மளுக்கு தெரியும். நம்ம கிட்ட வர்றது வந்து நம்ம ஒரு சில காரை வந்து நம்ம இந்த மாதிரி வந்து பில்ட் குவாலிட்டி நல்லா இருக்கு, இந்த கார் வந்து பர்ஃபெக்டா இருக்கு, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து சொல்லியிருக்கோம். அது முக்கிய காரணம் அப்படின்னா நம்மளுக்கு வேலைக்கு வரும்போது அதுல ஏற்படுற பழுதுகள், அந்த பிரச்சனைகள் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நம்ம பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம வீடியோல வந்து நிறைய பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி பிரச்சனைகளை வராம இருக்கிறதுக்கு என்னென்னா பண்ணலாம், என்னென்ன பண்ணணும் அப்படின்றத வந்து தெளிவுபடுத்தி நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம shorts மூலியமாவும் நிறைய வந்து அவேர்னஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து நம்ம வீடியோஸ் மூலியமாவும் கார் பத்தி தெரியாதவங்களுக்கு நிறைய வீடியோஸும் நம்ம சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Full and full car service and maintenance பத்தி மட்டும்தான் இருக்கும். அதை வந்து நீங்க நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். இது தெளிவுபடுத்துற கடமையும் எனக்கு இருக்கு. அதனாலதான் இந்த லைவ் வந்ததுக்கு முக்கியமான காரணம். உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருந்துச்சுன்னா கார் சம்பந்தப்பட்டது இந்த லைவ்லையும் இந்த மாதிரி போடும்போது நீங்க பாத்தீங்க அப்படின்னா நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா ஷார்ட்ஸோ இல்லை வீடியோஸ் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது நான் சொல்லாத தகவல்கள் ஏதாவது அதுல விடுபட்டு இருந்துச்சுனாலும் இல்லை எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்க வந்து லைவ்ல தாராளமா வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணலாம். நம்மளோட முக்கிய நோக்கம் இதுதான். கார் புதுசா இப்போ வாங்க போறவங்களை பத்தி நம்மளுக்கு எந்த ஒரு கான்செப்டும் வந்து கிடையாது. கார் செகண்ட்ஸ்ல வாங்கி நிறைய பேர் வந்து பிரச்சனைகளை மாட்டி ஏமாந்துருக்காங்க. அதாவது பொருளாதார ரீதியாவோ மன ரீதியாவோ ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து நம்ம கார் வாங்கிட்டு வரும்போது நம்ம அதோட பிரச்சனைகளை எடுத்து சொல்லும் போதுதான் நம்மளுக்கு தெரியுது அவங்களோட வழிகள். அதுதான் முக்கிய காரணமேவும். மித்தபடி ப்ரொமோட்டுக்கு வந்து நம்ம நிறைய பேர் வந்து கால் பண்ணி பேசியிருக்காங்க. நம்ம எதுவுமே வந்து அவேர்னஸ்ல வந்து எடுக்கலாம். நம்ம எடுக்காததுக்கு காரணம் மற்றவங்களோட நம்மளும் ஒண்டி போகக்கூடாது. நம்ம வந்து ஒரு தனிப்பட்ட முறையில தனியா தெரியணும். அது போக வந்து இந்த மாதிரி, ஏன்னா கார் எடுத்துட்டு வரவங்க ஃபுல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் என்னைய பொறுத்த வரைக்கும். நிறைய பேர் வந்து அதுக்காண்டி தான் புது கார் வாங்குற அளவுக்கு காசு இல்லை அப்படின்றதுக்காண்டி தான் செகண்ட்ஸ்ல கார் வாங்குறாங்க. அவங்களுக்காண்டி மட்டும்தான் இந்த வீடியோ பண்றேன். மீதி புது கார் வாங்குறவங்க எல்லாம் தான் தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க தாராளமா போகலாம். அதாவது புதுசா இன்ட்ரோ கொடுக்குறவங்க எப்படி ஒரு புதுசா கார் வாங்குறப்ப இந்த காரோட சிசி எப்படி இருக்கும், இந்த இன்ஜின் எப்படி இருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் என்ன இருக்கும். நம்ம ஒன்றும் ரேஸ் ட்ராக்ல வந்து ஓட்ட போறது கிடையாது. ரேஸ் ட்ராக் ஓட்டுறவங்களுக்கு தான் இது வந்து செட் ஆகும். புதுசா வாங்க போறவங்க வந்து வண்டியோட பில் குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து செக் பண்ணிக்கணும். அது போக கிரவுண்டோட கிளியரன்ஸ் எப்படி இருக்குன்றதை வந்து தெரிஞ்சுக்கணும். அது போக வந்து கார்ல எத்தனை பேர் வந்து டிராவல் பண்ண போறோம் அந்த மாதிரி வந்து ஃபியூச்சர்ஸ் வந்து நிறைய வந்து தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து ஒரு கார் வாங்கும் போது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று முக்கிய பார்க்க வேண்டியது. அதாவது வந்து முதல்ல இருந்த பில் குவாலிட்டி வந்து இப்போ கார்ல ஒரு சில கார்ல வந்து எல்லா காரையும் நான் சொல்லல, கம்மியாக தான் இருக்கு. அதை வந்து நீங்க ஒரு ஜட்ஜ் பண்ணணும். ஒரு பிராண்ட் காரை மட்டும் நீங்க சூஸ் பண்ணாம, வெறும் மைலேஜ் மட்டுமே நீங்க சூஸ் பண்ணாம பில் குவாலிட்டி என்ன அப்படின்றத வந்து ஒரு செக்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த செக்மெண்ட், அதாவது ஹெச் பேக்கோ இல்லாத வந்து வேற ஏதாவது செக்மெண்ட்லயோ எஸ்யூவியோ இந்த மாதிரி ஏதாவது டைப்ல போகும்போது அந்த டைப்ல என்னென்ன வேரியன்ட் கார்ஸ்லாம் இருக்கு, அதுல வந்து பாடி பில்டு எப்படிலாம் டிசைன் பண்ணாங்க, அது போக நிறைய வந்து நெட்ல வந்து சர்ச் பண்றாங்க. சர்ச் பண்ணாம கிடையாது. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நெட்டு தான், அதை வந்து மறுக்க முடியாத ஒண்ணு. அதுல வந்து பாடியோட வெயிட் எந்த அளவுக்கு வந்து அந்த கார்ல வந்து இருக்கு அப்படின்றதையும் நீங்க ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஜட்ஜ் பண்ணிட்டு அதுக்கடுத்து வந்து புது கார் எடுக்கிறவங்க எடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த BS6க்கு அகேன்ஸ்ட் நான் பேசுறவங்க கிடையாது. BS6ல வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் போக நம்மளும் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்கோம். அதனால மேக்சிமம் வந்து புது கார் எடுக்க போறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த செகண்ட்ஸ்ல எடுக்க போறவங்க வந்து ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எடுங்க. நிறைய இது நான் செகண்ட்ஸ் கார் எடுக்க போறவங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து பண்ணியிருக்கேன், வீடியோ சொல்லியிருக்கேன். நீங்க செகண்ட்ஸ்ல திரும்பி புதுசா செகண்ட் சைடு போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஃபில்டர் பண்ண வேண்டியது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான். ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல கார் வச்சிருக்கவங்க எல்லாத்திட்டையும் ஒரு கன்சல்ட் பண்ணுங்க. நான் புதுசா சர்ப்ரைஸா கார் வாங்க போறேன்னு சொல்லிட்டு ஏதாவது இது சிக்கல்ல போய் சிக்கி தவிக்காதீங்க தயவு செஞ்சு. அதனால அந்த சர்க்கிள்ல எல்லாத்தையும் ஒரு அனலைஸ் பண்ணிட்டு ஓகே இந்த கார் வாங்கலாமா இல்லையா, நீங்க எங்க சர்வீஸுக்கு விடுவீங்க அந்த மாதிரி வந்து பேசணும். பேசியே ஒரு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து அந்த கேரேஜுக்கே நீங்க டைரக்டா கார் வாங்க முன்னாடி ஒரு விசிட் பண்ணிட்டு அவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி உங்ககிட்ட ஏதாவது வண்டிகள் இருக்கா இல்லை வந்து வேற ஏதாவது வாங்கலாமா அப்படின்றதையும் நீங்க வந்து செக் பண்ணணும். மேக்சிமம் வந்து இந்த டீலிங் பண்ணுவாங்களா அந்த சைடு வந்து நீங்க என்னை பொறுத்த வரைக்கும் போக வேணாம். ஏன்னா நம்மகிட்ட வர்றவங்க எல்லாமே டீலிங்ஸ்க்கு அகேன்ஸ்டா வந்து பேசல, நம்மகிட்ட வாங்கிட்டு வர்றவங்க எல்லாமே டீலிங் சைடு வந்து வாங்கி நிறைய பேர் ஏமாந்த கதைகள் நிறைய இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு. ஆனா நம்ம வாங்க போறது செகண்ட்ஸ் தான், புது கார் ஒன்று வாங்க போறது கிடையாது. அவங்க ஈஸியா அப்படிதான் சொல்லுவாங்க, நீங்க ஒன்றும் புது கார் வாங்க போறது கிடையாதுங்க, செகண்ட்ஸ்ல கார் வாங்க போறீங்க, அதனால ஒரு சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தவிர்க்க முடியாதான், அது நான் வந்து ஏத்துக்கிறேன். ஆனா வந்து பெரிய பெரிய பிரச்சனைகளை வந்து பூசி மொழிகி வந்து அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிடுறாங்க. சேல்ஸ் பண்ணிட்டு நம்ம இங்க வரும்போது அவங்க வாங்கின காஸ்ட்டுக்கும் இந்த இருக்கிற வேலைகளுக்கும் பாத்தீங்கன்னா சம்மந்தமே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து ஹையரா இருக்கும். ஹையரா இருக்கும்போது அவங்களும் மன ரீதியா வந்து நிறைய பாதிக்கப்படுறாங்க. அது போக வந்து ஒரு சிலர் வந்து கார் வந்து ஃபுல் பேமெண்ட் பண்ணி வாங்கியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி டியூ இன்ஸ்டால்மெண்ட்ல இந்த மாதிரி ஏதாவது தான் வந்து லோன்ல தான் வாங்கியிருப்பாங்க. அப்படின்றப்போ அது திருப்பியும் அந்த காரை வந்து கொடுக்க முடியாது. அந்த மாதிரி தான் டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி இப்போ எல்லாமே வந்து சேல்ஸ் பண்றாங்க, வாங்குறாங்க. அதுதான் இப்போ உள்ள நடைமுறை. அதனால அவங்களுக்காண்டி தான் இந்த பதிவு வந்து நான் போட்டிருக்கேன். அதனால கார் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு சந்தேகங்கள், ஏதாவது உங்களுக்கு வீடியோஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோவை பார்க்குறவங்க கண்டினியூஸாக பாருங்க. உங்களுக்கு ஏதாவது வகையில வந்து யூஸ் ஆகலாம். இல்லை அப்படின்னா இந்த சம்மந்தப்பட்டது வேற யாருக்காவது தேவைப்பட்டுச்சுனாலும் இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களாவது இது மூலியமா வந்து பயன்படுத்தும். ஓகேங்களா? இந்த வீடியோஸ் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஜாயின் பண்ணணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு SUBSCRIBE பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோ யூஸ் பண்ணிச்சுன்னா லைக் பண்ணுங்க. Okay, bye.